Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது நால்வா சன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்ப நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இதோட பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரி லேஸாக நம்ம பார்த்துக்கலாம். ஸ்னாப்ஷாட்டாக பார்த்துடலாம். ஜிண்டால் ஸ்ட்ரிப்ஸ் லிமிடெட் வந்து ஆரம்பிக்கிறாங்க 1970ஸ்ல. ஜிண்டால் ஸ்ட்ரிப்ஸ் லிமிடெட்ல இருந்து இவங்க வந்து ஜிண்டால் ஸ்டீல்ஸ் ஆப்ரேஷன்ஸை வந்து டீமர்ஜ் பண்ணுறாங்க. அப்படி டீமர்ஜ் பண்ணதுக்கு பிறகு அது ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ன்னு தனியாக இருக்கு. இப்போ இந்த ஜிண்டால் ஸ்ட்ரிப்ஸ்ன்னு இருக்கிறத நால்வா சன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு பிரிக்க அதை வந்து பேர் மாத்துறாங்க. பேர் மாத்தினதுக்கு பிறகு இது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி ஆயிருது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியை ஆர்பிஐக்கோட ப்ரொவிஷனுக்கு கீழே நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி அப்படிங்கிற இதில் வந்து ப்ரொவிஷன்ஸ்ல வந்து இவங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொன்னா ஜிண்டால் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். அதுதான் இவங்களுடைய மெயின் குரூப். இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்சிடரிஸ் அப்படின்னு வரும்போது ஜிண்டால் ஸ்டீல்ஸ் வருது. ஜிண்டால் ஸ்டீல்ஸ் அண்ட் இவங்க கொண்டு வராங்க. ஜிண்டால் ஸ்டீல்ஸ் வருது, ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் வராங்க. அதுக்கப்புறம் வந்து Brahmaputra capital and financial services அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள கொண்டு வராங்க. இதெல்லாம் இவங்களுடைய சப்சிடரிஸ். இப்ப இந்த கம்பெனியோட குரோத்துங்கிறது இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸோடைய குரோத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும், டிபெண்ட் பண்ணி தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம இந்த கம்பெனியோடைய ஃபண்டமெண்டல்ஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த பிரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 6224 அப்படிங்கிற லெவல்ல இது வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. But rate of return for ஈக்விட்டின்னு வரும்போது கம்மியா வருது. டெப்ட் டு ஈக்விட்டி இதுல ஜீரோன்னு கொடுக்குறாங்க. ஆனா இவங்களுடைய பேசிக் லைபிலிட்டிஸ் இருக்கும். பிஇயை பொறுத்த வரைக்கும் 39. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்ப இங்க பிபியை பொறுத்த வரைக்கும் 0.2ன்னு இருக்கு. ஆனா ஆக்சுவலா இந்த இதுக்கு வந்து இப்படி பிபியை கால்குலேட் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. நான் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கிறேங்கிறத எக்ஸல் ஷீட்ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இது வந்து நம்ம மார்ச் மாதம் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்போ இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 212% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவாக தான் இருக்கு. கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக தான் இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் -43% காட்டுது. சரி, அப்ப இது பெருசா நம்மன்னா ரொம்ப பெருசா இதில் அலட்டிக்க வேண்டியதில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி. மிச்ச மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் மாதிரி நமக்கு இவங்களுக்கு ஃப்ளோட்டிங் கேஷஸோ இல்லாட்டி ரிட்டர்னோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுலேருந்து இவங்களுக்கு வரக்கூடிய டிவிடெண்டோ இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் புக்கிங்ஸோ அது மாதிரி வர்றதை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இது கூடியிருக்கு குறைஞ்சிருக்குன்னு ரொம்ப பெரிய லெவல்ல நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இல்லை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல முக்கியமாக பார்க்க வேண்டியது ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து ரொம்ப ஹையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் வரும். பேலன்ஸ் ஷீட்ல 2024 பார்த்தோம்னா இது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து கிட்டத்தட்ட 4600 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி 12,600 அப்படிங்கிறது இருக்கு. 3 இயர்ஸ் சிஜிஆர் வந்து 5 இயர்ஸ் சிஜிஆரை கட் பண்ணி மேலே கட் பண்ணி க்ரோத்தில் இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கம்பெனியோட க்ரோத்து, சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய க்ரோத்து, இதோட நெட்ஒர்த், இது எல்லாமே இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸோடைய க்ரோத்தை பேஸ் பண்ணி தான், டிபெண்ட் பண்ணி தான் இருக்குங்கிறத நம்ம ரீகால் பண்ணிக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி மார்ஜின். அது வந்து நல்லாவே இருக்கு. அதனால நேர இபிஎஸ்குள்ள வருவோம். இந்த இபிஎஸ் பார்க்கும்போது ஏர்னிங் பர் ஷேர் வந்து 109ன்னு வந்துருச்சு. அப்போ 109ங்கிறது ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் ஒரு 60 ரூபா கம்மின்னு வச்சுக்குவோம். ரவுண்டட் போட்டோம்னா 60 ரூபா கம்மி. ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் வந்து 60 ரூபா கம்மியாக இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால இவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம குறைஞ்சிருக்கலாம், வருமானம் வந்து குறைஞ்சிருக்கலாம். அதோட நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல இது கூடுது குறையுதுன்னாக்க இவங்களுடைய நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவங்க வந்து இவங்களுடைய சப்சிடரி கம்பெனியை டிபெண்ட் பண்ணி தான் இந்த கம்பெனியோட க்ரோத் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஹோல்டிங் கம்பெனிஸ் எல்லாமே, இந்த TATA இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான ஹோல்டிங் கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே கீழேயே நம்ம வாங்கி போடுறதுக்கான முயற்சி எடுத்துடணும். மேலே ஏறிட்டு இருக்கும்போது ட்ரேட் வேணா பண்ணிக்கலாமே தவிர்த்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள போகும்போது கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். ஸோ நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அக்சஸ் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய இயர் ஆன் இயர், அதாவது செகண்ட் குவார்டர் வரைக்கும் தான் ரிசல்ட், செப்டம்பர் குவார்டர் வரைக்கும் தான் ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 75.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 123% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஏன்னா நம்ம இதுல வந்து இவங்க வந்து ஒன்று உங்களுக்கு டிவிடெண்ட் வந்திருக்கணும், இல்லாட்டி ராயல்ட்டி மாதிரி ஏதாவது வந்திருக்கணும், இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கணும், இல்லாட்டி ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கணும். அது மாதிரி வர்றதுனால பெரிய லெவலில் இந்த இடத்துல வெயிட்டேஜ் கொடுக்காம நம்ம நேர இபிஎஸ்ஸை நம்ம வந்து கால்குலேட் பண்றோம். அப்பதான் வந்து கரெக்ஷன்ஸா இல்லாட்டி க்ரோத்தா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும்னா இபிஎஸ்ல பார்க்கணும். இபிஎஸ்ல இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், செப்டம்பர் மாசத்துக்கான இபிஎஸ் வந்து 68.1 இருக்கு. இது ஜூன் குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 12 ரூபா கூட. அப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 161 இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு 30 ரூபா கூட. ஏன் 30 ரூபா கூடி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல எக்ஸிட் ஆனது 38.9, இன் ஆனது 68.1. அதனால அந்த 30 ரூபா டிஃபரன்ஸ் இங்கே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க 33.6 எக்ஸிட் ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 33.6 மினிமம் எடுத்தா தான் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ஸ்டாக்னேட் ஆகாது, மெயின்டைன் ஆகுது ஆகும். இப்ப ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரைஸ் வந்து கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துருக்குறோம். அப்ப இது இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க 33.6க்கு மேல அவன் எடுக்கணும். அதுலயும் சப்சிக்வெண்டா இதே ஆஸ்பெக்ட்ல இந்த இன்க்ரிமெண்டலுடைய ரேட்டு வரணும், க்ரோத் ரேட்டை மெயின்டைன் பண்ணணும்னா 68.1க்கு மேல எடுக்கணும். சரி, க்ரோத் ரேட்டை கூட மெயின்டைன் பண்ண வேண்டாம், எனக்கு இன்க்ரிமெண்டல் ஆர்டரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா 33.6க்கு மேல எடுக்கணும். எதர் 33.6 எடுத்தா ஸ்டாக்னேட் ஆயிரும், அதுக்கு கீழே எடுத்தா டிக்ரீஸ் ஆகும், கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணிக்கல, எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.38% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இப்ப நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ். நான் புக் பிரைஸ் எடுத்திருக்கிறது 840. இப்ப நம்ம இங்கெல்லாம் வந்து புக் பிரைஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 33,544ன்னு கொடுத்துருக்குறான். இதுல எனக்கு ஒரு சின்ன டவுட் வருது. அது இங்க வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நிறைய சைட்ல போயிட்டு யாராவது ரியலா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வரேன். எனக்கு சரியா கிடைக்கல, போங்கடா நானே கால்குலேட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்து கால்குலேட் பண்ணிட்டோம். எங்களுக்கு படிப்புல என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், தியரிட்டிக்கலா நான் போட்டிருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த டவுட் வந்துச்சு. screener.inலையும் நம்ம போய் பார்க்குறோம், இன்னும் நிறைய சைட்ல போய் பார்த்தேன், தேடுதலே எனக்கு நிறைய நேரம் ஆயிடுச்சு. இப்போ புக் வேல்யூ screener.inலையும் வந்து பார்த்தோம்னாக்க 33,545 கொடுத்துருக்குறாங்க. இது எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல இருக்கக்கூடிய நெட்வொர்த், அந்த பேலன்ஸ் ஷீட்ல இருக்கக்கூடிய நெட்வொர்த் நான் எப்படி கால்குலேட் பண்ணேங்கிறத நான் சொல்லிடுறேன். அது உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா பாருங்க. எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணுச்சு. இப்போ இந்த பேலன்ஸ் ஷீட்ல இருக்கக்கூடிய நெட்வொர்த் எடுத்துக்கிட்டு இதை நான் பெருசா ஆராயில, ஏன்னா டைம் நிறைய ஆகும். அதனால இந்த 12,600 நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். இந்த 12,600 அப்படின்னு சொன்னாக்க 12,605 கோடின்னு போடணும். கால்குலேட்டர்ல போடும்போது 12,605 600 கோடின்னு இப்படி போடணும். அதுக்கு பிறகு இவனுடைய ஷேர்ஸ் எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து ஆத்தரைஸ்டுன்னு கொடுத்துருக்கிறது 1,50,000. இப்போ சில பேர் இதுல வந்து ப்ரொமோட்டர் ஷேர்ஸ்லாம் கழிச்சுட்டு ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ்க்கு மாத்திரம் போடுறேன் அப்படிலாம் போடுவாங்க. ஆனால் நான் டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸுக்கு தான் நம்ம போடுறோம். ஸோ இப்போ அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸுக்கு வந்து எனக்கு 15 கோடியா, 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி, 1 கோடியே 50 லட்சம் வருது. இப்ப இந்த 12,600 கோடின்னு எடுத்துக்கிட்டதை இந்த 1,50,000 கோடியோட டிவைட் பண்ணும்போது எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகர் வந்து 840. சாரி, நான் இதுல கால்குலேட்டர் நான் போட்டேன், எனக்கு ஸ்க்ரீன்ல வராது. நீங்க கூகுளில் வேணா, கூகுள் கால்குலேட்டர்ல வேணா நான் போட்டு காமிக்கிறேன். Google calculator. இப்ப 12,600, அது 1 2 3, நான் இங்க எத்தனை சைஃபர் போட்டிருக்கேன்னு நான் எண்ணிக்கிறேன். சாரி, இதுலேயும் அது மாதிரி வருதா? இப்போ 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி தான் வந்திருக்கு. இது வந்து 10 கோடி 100 கோடி 1000 கோடி டிவைடட் பை 1 கோடியே 50 லட்சம், 150 1500 15,000 1,50,000 10 லட்சத்தி 15 லட்சம் 1 கோடி 50 லட்சம் இப்படி போட்டுட்டோம்னா 840ன்னு வரும். ஸோ இப்போ இதுதான் நான் வந்து புக் வேல்யூவா நான் எடுத்திருக்கிறது. இப்போ நான் இந்த புக் வேல்யூக்கு இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் நான் போடும்போது எனக்கு நார்மல் மூமெண்ட்ல, இந்தியன் மார்க்கெட் மூமெண்ட்ல நம்ம கிடைக்கக்கூடிய ப்ரைஸோட ரேஞ்ச் பார்த்தோம்னா அப் ட்ரெண்ட்ல இருக்கும்போது, புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது 2500 டு 3500 தான் நமக்கு ஸ்கிரீன் அவுட் ஆகுது, நமக்கு கால்குலேட் ஆகுது. அதே இது எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு போகும்போது கிட்டத்தட்ட 7800, அதை அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா 8400 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இதோடைய பிரேக் பாயிண்ட் 2975. அதை உடைச்சு எக்ஸ்போனன்ஷியலா மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிரைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் நான் வந்து இப்போ இங்க மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இன் ரியாலிட்டியில என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்டாவே வந்து 9900 வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்கிறான். இப்போ நான் இங்க இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாமே இந்த ஸ்டார்ட் ப்ரைஸுங்கிறது எக்ஸ்போனன்ஷியலுடைய அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. குரோத்தில் வந்து அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் வந்து 2975. பிரேக் பாயிண்ட்னா பிரேக் பண்ணணும். இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, பட் அதை உடைக்கும் போது தான் நமக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த பிரேக் பாயிண்ட் 3297ல இருந்து 3641. அதுக்கப்புறம் R1 4000 to 4400, R2 4813ல இருந்து 5253, R3 5719ல இருந்து 6213. அதுக்கு மேல R4 அப்படிங்கிறது 7861ல இருந்து 8400. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சைக்கிள். இப்ப இந்த சைக்கிளை ஃபுல் போட்டு மேலேயும் போயிட்டு இப்ப கீழே வந்து கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறான்.
இந்த 6700ங்கிறது என்னன்னா R3க்கும் R4க்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட், மிட் வேல்யூன்னு வச்சுக்குவோம். இதுதான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடியது. இப்ப இந்த இடத்துல வந்து இவன் வந்து R3 வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கிறான். சப்போஸ் இது வந்து இவனுடைய சப்சிடரி கம்பெனிஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இவனுடைய நெட்வொர்த் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா பிளாஸ்டுக்குள்ள போகும். அப்படி பிளாஸ்டுக்குள்ள போச்சு அப்படின்னு சொன்னாக்க 8800 உடைக்கும் போது 13,000க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நம்ம எடுத்தோம்னா 11,000ம்னு எடுத்துக்கலாம். நான் அதை மார்க் பண்ணலை, நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப 8400 உடைச்சிச்சு, 8800 உடைக்கணும். 8800 உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க 13,000க்கான சான்சஸ் வரும். 13,000க்கும் 8800க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 11,000, அதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் இவனுடைய புக் வேல்யூக்கு உண்டான அந்த எக்ஸ்பனன்ஷியலுடைய சைக்கிளை ரீச் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த சைக்கிள் ட்ரெண்டு கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப இவனுடைய புக் வேல்யூ பிரகாரம் பிபியோட ரேட்டு நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நமக்கு கால்குலேட் ஆகக்கூடிய பிபி ரேட்டு 7.4. அப்ப இவன் 5க்கு கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளவு தூரத்துக்கு இறங்குவான்னு நம்ம பார்த்துக்கிறோம். இப்ப 1700 2700னா 3000 நம்ம வந்து குறைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா இதுல இருந்து ஒரு 3000 குறைச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3200 3300 இந்த பிபி ரேட்டு கிட்டக்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள எப்பனாக்க இந்த டவுன் ட்ரெண்ட், அதாவது கரெக்டிவ் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொரு ஸ்டேஜா நம்ம பார்க்கலாம். இப்பதான் R3 அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறான். அடுத்தது வந்து இவன் வந்து கரெக்ட் ஆச்சுன்னாக்க அடுத்த இது வந்து பார்த்தோம்னா R2ஓட ரேஞ்சு 4813ல இருந்து 5553, அதுக்கு சப்போர்ட் லெவல். அதுக்கு அடுத்து அதையும் உடைச்சு கீழே இறங்குறான்னா R1ங்கிறது இந்த சப்போர்ட் லெவல் பார்த்தோம்னா 4000ல இருந்து 4400. அது கீழே இவன் சப்போர்ட் எடுக்கிறதா இருந்தா 3300ல இருந்து 3600 அப்படிங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலாம். அது கீழே உடைச்சிட்டான்னா டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது தனி கால்குலேஷன். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதனால இது வந்து மேலே வாங்கி நம்ம வந்து சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்துச்சுன்னா இதுதான் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 8800 பிரேக் அவுட் ஆச்சுன்னா மேல கன்ஃபர்மேஷன் அங்கிருந்து நம்ம எடுக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.